வருத்தம் யாவையும் மறக்கும்படி செய்வார், பயப்படாதே. ஆதியாகமம் 41:51. யோசேப்பு என் வருத்தம் யாவையும் என் தகப்பனுடைய குடும்பம் அனைத்தையும் நான் மறக்கும்படி தேவன் பண்ணினார் என்று சொல்லி மூத்தவனுக்கு மனாசே என்று பெயரிட்டான். வாழ்வில் வருத்தம் என்பது எல்லோருக்கும் ஏற்படக்கூடியதுதான். சில வருத்தங்கள் மாறிவிடும், ஆனால் சில வருத்தங்களோ மாறாத வடுவாக மாறிப்போய்விடும். வருத்தம் என்பது ஒரு விதமான துக்கம். வருத்தத்தோடே வாழ்வது நல்லது அல்ல. அதனால்தான் இயேசு வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்கிறார். எவ்வளவு காலம்தான் நாம் வருத்தத்தோடு வாழ்வது? அதற்கு ஒரு முடிவு கட்ட வேண்டாமா? நாம விருப்பப்பட்ட இந்த வருத்தத்திற்குள் வந்தோம். வாழ்க்கை பயணத்தில் வருத்தங்களும் பாரங்களும் கலந்து விடுகின்றன. எல்லோருக்கும் ஏதோ ஒரு வருத்தமும் பாரமும் நிச்சயமாக வாழ்வில் நெருக்கி இருந்திருக்கும். ஆனால் அந்த வருத்தத்தையும் பாரத்தையும் மறந்து போகச் செய்து ஒரு இளைப்பாறுதலான வாழ்வை கொடுக்க தேவனால் முடியும். யோசேப்புக்கு மாறாத வடுபோல ஒரு வருத்தம் காணப்பட்டது. தனது சொந்த சகோதரர்களே தனக்கு இழைத்த தீங்கை அவனால் மறக்க முடியவில்லை. தனது சொந்த சகோதரர்களே தன்னை கொலை செய்ய குழிக்குள் தள்ளி போட்டது, பின்னர் இஸ்மவேலரிடம் 20 வெள்ளிக்காசுக்கு அடிமையாக விற்று போட்டது, பின்னர் போத்திபாரிடம் அடிமையாக விற்று போட்டது, தனக்கென்று உறவே இல்லாத ஒரு தேசத்தில் அடிமையாக வாழ்வது என இந்த காட்சிகள் எல்லாம் ஒரு திரைப்படம் போல அவன் மனதில் தினமும் ஓடிக்கொண்டே இருந்திருக்கும். அதை நினைத்து நினைத்து அவன் தனிமையில் பல நாட்கள் அழுதிருக்கலாம். தன் தகப்பனோடு குடும்பத்தாரோடு தனது சொந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்க வேண்டியவன் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருப்பது எவ்வளவு கொடுமையான மறக்க முடியாத அனுபவமாக இருந்திருக்கும். ஆனால் தேவன் அவனது அடிமை வாழ்வை மாற்றி அவனை ஒரு அதிகாரியாக்கி அவனுக்கும் ஒரு குடும்பத்தை ஏற்படுத்தி தன் வருத்தம் யாவையும் மட்டுமல்ல தன் தகப்பன் குடும்பம் முழுவதையும் மறந்து போகும்படி செய்தார். எவ்வளவு பெரிய ஆசீர்வாதமான வாழ்க்கை! உங்கள் வாழ்விலும் ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தமாக ஏதோ ஒரு வருத்தம் மாறாத வடுபோல காணப்படலாம். பயப்படாதிருங்கள். யோசேப்புக்கு நல்வாழ்வு கொடுத்த தேவன் உங்களுக்கும் நல்வாழ்வு கொடுத்து எல்லா வருத்தமும் நீங்கி சந்தோஷமாக வாழ வைப்பார். ஆமென்.